தர்மம் எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பயிற்சி அப்படின்றது உங்களோட ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியே பார்க்கிறது. அது ஏழாம் இடத்துல இருந்து பார்வை பார்க்கிறது ரொம்ப விசேஷம். அதில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால புதிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான ஒரு வெற்றிகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. இந்த பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக ஒரு ஆசையில் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சு நம்ம லாபம் சம்பாரிச்சுட்டு இருக்கிறோம், ஆனால் இது இன்னும் ரெண்டு வருமானத்தை பண்ணணும், மூன்று வருமானமா பண்ணணும் அப்படின்ற ஆசையில் இருக்கிறவங்க எல்லாம் உங்களோட தொழிலோட நுணுக்கத்தை அறிந்து கொண்டு எல்லா வகையிலும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பல வகையிலும் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதீத லாபமும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கட்டிட தொழில் இருப்பவர்கள், விவசாய துறையில் இருப்பவர்களுக்கு, அதே நேரத்தில் வந்து மல்லிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஜவுளி வியாபாரம், இந்த மாரி இருக்கக்கூடிய சொந்த முதலீடு போட்டு செய்யக்கூடிய அனைவருக்குமே நல்ல லாபத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த லாபத்தை வைத்து சொத்துகள் பெறுவதற்கான முயற்சிகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இரட்டைப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு குடும்பங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். தனி குடுத்தனமாக இருக்கக்கூடிய நபர்கள் மீண்டும் கூட்டு குடும்பத்தோடு வரணுன்ற ஒரு ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. குறிப்பா சொல்லப்போனா புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீண்ட நாட்களாக இரண்டாவது திருமணத்துக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க அந்த இரண்டாவது திருமணமும் நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பாற்றலும் வசதி வாய்ப்புகள்லாம் கூடக்கூடிய ஒரு அமைப்பாற்றலும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றலாக இருக்கின்றது. இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அனுகிரகம் இன்னும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலுடைய வழிபாட்டு முறைகள் பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்துறது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.